அவங்க வீடு உங்க வீடு பார்த்து பார்த்துலையா?
பக்கத்து பக்கத்து தெரு.
அடிக்கடி போயிட்டு போயிட்டு வருவியா?
ஆமாம்.
உன் கனி காட்டுமா? ரெண்டு கனி ஒன்றா அறியுது. இந்த கனி எப்படி பார்ப்ப?
நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் திடீர்னு
அது சுத்தமாக போயிடுச்சு. வீட்டு சைடு இதும்மா. இது யாருதுமா?
இது அவங்களுது தான்.
நான் என் பழம் ரெண்டு பழம் கொடுத்தீங்கல்லம்மா அன்னைக்கு, அது நீங்கள் தான் எழுதி வைக்க சொன்னீங்க.
என் பேர் எழுதி வச்சுது.
சரி, மண்ணுக்காக
இந்த இடத்துக்கு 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 பேர்.
மண்ணுக்காக இடத்துக்கு.
அப்போ பாரு, இடம் கனி நல்லா இது, வீட்டு கனி கருகி போயிடுச்சு பாரு.
இது எப்படி இது உள்ள வச்சுட்டாரா?
ஆ நான் வச்சுக்கிறேன் வைப்பா, நான் வைக்கிறேன் நான் வைக்கிறேன் இந்த வரையும் அம்மா குடிச்சிட்டு ஒன்று குடிக்கிறேன்னா
ம்.
ஆ சரி.
உன் மண்ணுக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்குது.
ம்
நீ அந்த இடத்துலயே இருக்கக்கூடாது, புரியுதா?
ம்
அந்த இடத்த விட்டு நீ போயிடணும். நீ அந்த இடத்துல எந்த ஒரு எப்படி சொல்ற உரிமை கொண்டாடக்கூடாது.
ம்.
அதனால எனக்கு தேவையில்லை போ அப்படின்னு சொல்லிட்டு நீயே போயிடணுன்ட்டு அந்த இடத்துல இருக்குது. அதாவது ஆத்தா வந்து மண் அறியணும்னு கொடுத்துருக்கு.
ம்
மண் அறியணும்னா மண் எடுத்துட்டு வந்தா வேலை ஆகாதான்.
ம்
மண் எடுத்துட்டு வந்தா வேலை ஆகாது. ஏன்னா வந்து எப்படி சொல்றது, சாதாரணமாக இருந்தால் மட்டும்தான் அந்த மண்ணை நம்ம அறிய முடியும். அது ஹெவியாக இருக்கும்போது என்ன இருக்குதுன்னா அதை நாங்கள் வந்தால் மட்டும்தான் அதை அறிய முடியும். அப்போ நாங்கள் வந்து அறியணும்னா எங்களால் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, உங்களால் எட்டுட்டு போக முடியாது மண்ணை நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆ தனிப்பட்ட இடமா இருந்தால் நான் இட்டுன்னு போயிடுவேம்மா.
விட்டுட்டு போகலாம்.
நாலு பேர் பார்வையான இடம்.
விட்டுட்டு போனால் அதுதான் மெயின் ஜங்ஷன் அது.
பார்வையான இடம்.
சொந்தக்கார மாதிரி வர முடியாதா? சாதாரணமாக தெரிஞ்சவங்க மாதிரி
ஆ வரலாம். இப்போ ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று
வரலாம், அப்படி வரலாம்.
ஆ
இருக்குது.
பகலையா கூட வரலாம்ல,
ஆ
ஆ அகல்யா வரலாம்.
ஆ
அது மாதிரி வரலாம்ல. நாங்கள் வந்து சாமியாக தான் வந்துலாம் பார்க்கணும்லாம் இல்லை.
ஆ
ஆ
சும்மா வந்தாலும் அங்கே என்ன இருக்கு எது இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா கூட நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டா கூட நீங்கள் வந்தீங்கன்னா என்ன ஏதுன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ வாங்க. சரி
ஆ
நான் சும்மாவே சாமியார் கூட அங்கே ஒரு கனி எடுத்து, ஏன்னா வந்து பார்த்தா மட்டும்தான் நம்ம தீர்வு காண முடியும்.
சரி.
செஞ்சவங்களுக்கு நம்ம என்ன பண்றதுன்றதை நம்ம பார்க்க முடியும்.
சரி.
அதை தொட்டு தான் உன்னை தாக்குதுன்னு ஆத்தா கொடுத்துருக்குது. முதல்ல நீ கனி கொடுத்தாலும் அவங்களுக்கு தான் வாக்கு உரிச்சிக்குது. ஆமாவா?
ஆமாம், இவங்க தண்ணி
ஆ
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கொடுத்தாங்க. ஆனால் அவங்களுக்கு தான் அந்த இது.
ஆனா வந்து அதை தொட்டு தான் உன்னை பாதிக்குது. நீ அங்க, அதாவது அவங்க சொல்லியிருக்காங்க, என் வயிற்றில் பிறந்த கொடி இல்லம்மா, என் மூத்தது அதான் அவங்க அக்கா பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அப்பா அவங்க சொல்லியிருக்காங்க, அத்தா சொல்லியிருக்குது. அவள் நினைப்பதை உன்னைதான் உசர்வாக நினைக்கிறாள், அவ்விடத்தில் கூட உயர்வாக நினைக்கல. உன் வயிற்றில் பிறந்த கொடியாக உனக்காகத்தான் அவள் பாடுபடுகிறான்னு ஆத்தா சொல்லியிருக்கு. சொல்லிச்சா? அதனால உனக்காக நீ எனக்கு பாடு பண்ணி எனக்கு போயிட்டு வந்தாலுமே உனக்கு கோபம் அதிகமா வருதான், இல்ல இல்ல சண்டை ஜாஸ்தியா வருதான்.
ஆமாம், அதனால போயிடுச்சு.
அது உண்மையை நீங்க தான் சொல்லணும். ஏன்னா உங்க வீட்டுல நடக்குது எனக்கு தெரியும், நான் பார்க்கல.
உண்மை.
ஆமா ஆமா.
அங்க நடக்கிறது ஆத்தா இங்க சொல்லுது. அந்த தொட்டு வரனால அந்த இடத்துல என்ன வச்சுக்கிறாங்கன்னா, எந்த ஒரு ஒட்டு உறவும் அப்படின்னா ஏய் போடக்கூடாது. எந்த ஒட்டு உறவுன்னும் போது வந்து யாருமே அவங்கள சார்ந்தவங்க வரக்கூடாது. அப்ப அவங்கள சார்ந்தவங்க வந்தா அவங்களுக்கு பலம் இருக்கும், அவங்க பலத்தை உடைக்கணும்.
ஆ
அப்போ ஒருத்தரும் அங்க வரக்கூடாது.
அம்மா என்ன?
அப்போ வரவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன், வரவங்களுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை கொடுத்தோம்னா அவங்க அந்த இடத்துக்கு வர மாட்டாங்க. இப்போ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உங்க வீட்டுல ஒருத்தர் அங்க போனா எதுக்கு போறோம் அப்படின்ற மாதிரி ஆயிடல. அது மாதிரி அந்த இடத்துல நடந்துச்சுன்னா வராது அப்படின்னு அவங்கள வச்சு மத்தவங்கள முடக்கணும்னு செஞ்சிருக்காங்க.
ஆ
புரியுதா? எல்லாரையும் முடக்கணும். அங்க வரவங்களை யாரும் வரக்கூடாது, சப்போர்ட்டிங் வரக்கூடாது, அந்த இடத்துக்கு எந்த ஒரு உரிமையும் கொண்டாடக்கூடாது. அந்த மண்ணை விட்டு நீயே வெளியேறிடணும், எனக்கு வேணான்ட்டு அந்த அளவுக்கு அங்க இருக்கு.
ஆனால் அந்த இடத்துல என்ன சேர்ந்தவங்க எங்கள் அண்ணன் கூட பிறந்த அண்ணன் தானே மாமியார் வீடு, அவருக்கும் மாமியார் வீடு, எனக்கும் மாமியார் வீடு. அவர் மாமியார் வீடோட தங்கிட்டாரு. நாங்கள் பொழைக்க வந்த இடத்துல தான் இருக்கிறோம்.
நான் ஒண்ணு சொல்லட்டா?
ம்
அதாவது அதெல்லாம் வந்து பார்த்தா சொல்லலை. இப்ப என்னன்னா அவங்க வந்து அது மாதிரி சம்பவம் நடந்து கூட அவங்க என்ன ஸ்ட்ராங் பண்ணி வச்சுக்கலாம்ல,
ம்
ஆ
ஸ்ட்ராங் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் வந்து
அவங்க ஸ்ட்ராங் பண்ணி வச்சுக்கலாம்ல.
ஆ வச்சுக்கலாம்.
புரியுதா? இப்போ அவங்களுக்குள்ள பிரச்சனை நடக்குதுன்னு கூட
அப்படி இல்லைம்மா, ஸ்ட்ராங் பண்ற அளவுக்கு நம்ம கிட்ட பேசுறாங்க. அவங்களுக்கு வந்து திருப்பி வந்து பேச்சு மாத்தி அதே இது ஒரு இதுவா புரியுது புரியுது.
அதுதான் நான் சொல்றது உனக்கு புரியலையா? அவங்க ஸ்ட்ராங் பண்ணி வச்சுக்கலாம்ல.
ஆ
நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியல? அவங்களுக்கு சாதகமா அவங்க ஸ்ட்ராங் பண்ணி வச்சுக்கலாம்ல.
ஆமா.
புரியுதா? அப்படி இருந்தாக்கா அந்த அவங்களுக்கு சாதகமா இருக்கும். புரியுதா? உங்களுக்கு தான் வேலை காட்ட, அவங்களுக்கு வேலை காட்டாது. இப்ப இவ உனக்கு சாதகமா இருக்கனால அவ அங்க வரக்கூடாது, அவருக்கு சாதகமானாலும் வரக்கூடாது. புரியுதா? வேற யாருன்னா கேட்க வந்தாலும் அவங்களுக்கு ஒரு அடி. உனக்கு யாரு பரிதாபப்பட்டு இந்த இடத்துல தீர்க்கணும்னாங்களோ அவங்களுக்கு அடி விழும், அவங்களுக்கு பிரச்சனை விழும்.
ம்
அதுதான் அங்க நடக்குது.
நான் இருபது வருஷமாக அதுதான் அந்த அந்த இடத்துக்கு போய் இந்த இருபது வருஷமாகவும் அந்த வீட்டில் நான் ஒரு இடம் கட்டணும், ஒரு ஒரு ரூமாச்சும் இப்போ கட்டணும்னா அது என்னால் சாத்தியமே ஆகலை. அப்படியே தான் போயின்னு இருக்கு. நானும் ஓடுற கடவுள்கிட்டலாம் ஊந்து ஊந்து அழுது அழுது கேட்டுன்னு தான் வரேன். எனக்கு அந்த இடம் நிறைவேற மாட்டேங்குது. எங்கள் மாமனார் காதும் கேட்கல, கண்ணும் தெரியல. அவர் அந்த இடத்துல பாத்ரூம்ல இருந்து வாழ்ந்தார். நான் வந்த இடம்,
பாத்ரூம்ல டாய்லெட்ல இருந்தாருமா, அந்த இடத்த விட்டு போக கூடாதுன்ட்டு டாய்லெட்ல இருந்தாரு.
நான் அந்த இடத்த விட்டு போக மாட்டேன். நான் வாழ்ந்த இடம் இது. நான் அந்த இடத்துல தான் இன்னமும் அவர் செத்தும் அந்த ஆத்மா அங்கே சாந்தி அங்கேயே தான் அருந்து கிடக்குது.
எனக்கு கிடைக்கணும். அங்க அடை அங்கதான் இருக்குன்றாங்க நாலு பேர்.
அந்த பாத்ரூமில் தான் இருக்குதுன்றாங்க. அவர் இருக்கும் போதே அதை நிறைவேற்றலான்னு பார்த்தா எனக்கு நிறைவேற்ற முடியல.
நைட்ல நைட்ல வந்து கதவு அடிக்குதான்.
அது
அவர் ஆத்மாவே அலப்பாஞ்சின்னு தான் இருக்கு,
ஆ அலப்பாஞ்சின்னு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க.
அதுதான் சொல்றாங்கம்மா.
அலப்பாஞ்சின்னு தான் இருக்குது.
நான் அங்கே பாத்ரூமில் தான் இருக்கிறேன்னு சொல்கிறாரு.
இது யார் பேரு?
கொடிமுருகன்,
கொடி முருகன்.
யார் அது?
ராதா, தவமணி.
யார் அது? அவங்க அந்த இடத்துக்கு சொந்தக்காரங்களா?
அந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க இல்லம்மா,
ஆமா, இவங்க கணவருடைய சித்தப்பா பசங்க.
ஆ,
பசங்க, சித்தப்பா பசங்க, சித்தப்பா
சித்தப்பா பசங்களே. அவ அந்த தாத்தா இருக்காரு பாத்தீங்களா, அந்த தாத்தாவுக்கு
அவருடைய பேர பசங்களா?
சின்னாரம்மா பிள்ளை அப்படின்னு ஒரு தா ஒரு தாரம்
ம்,
தாத்தா ஒரு ரெண்டு தாரம்.
ரெண்டு தாரம் ஒரு தகப்பன். அந்த சித்தப்பா பிள்ளைங்க தான் இப்போ அந்த பிரச்சனை பண்ணு.
அதான் நைனா தொடக்கூடாது தங்கம்.
இல்லை, எங்கள் மாமனார் மட்டும்தான் ஒரே ஒரே பிள்ளை.
ஆ
அவங்களுக்கு ரெண்டு பிள்ளை ரெண்டு பொண்ணு. எங்கள் மாமனார் கூட பிறந்த ஒரே ஒரு பொண்ணு.
நீங்க தான் விட்டு தரணும் அவங்களுக்கு. அவங்க எப்படி விட்டு தரணும் நீங்க பாக்குறீங்க?
ஆ அதுதான் அதுதான் எல்லாமே சொத்து
ஆ அதுதாம்மா
நீங்க இப்ப நீங்க எது செஞ்சாலும் நீங்க கேஸ் போட்டாலும் உங்க பக்கம் தான் ஜெயிக்கும்.
எங்கள்
ஏன்னா
எங்க
பக்கம்தான்,
நீங்க தான் மூத்தவங்க.
பக்கம்தாம்மா ஜெயிக்குது.
எங்கள் பக்கம்தாம்மா ஜெயிக்குது. அவனுங்க வாயால் பணத்தால் அடிக்கிறேன். என்கிட்ட பணமும் இல்லை,
இல்ல வாய் இல்ல.
எல்லாமே முட்டி மோதிட்டாங்க.
வாயும் இல்லை, எல்லாத்தையும் முடிச்சு மோதிங்க வரானுங்க.
ஆனா வந்து நிறைய வேலைப்பாடு பண்றாங்கம்மா உனக்கு.
அவர் அந்த ஊர் கவுன்சிலர்.
நான் என்ன, ஆனால் கோர்ட்டில் என் பக்கம்தாம்மா சாய்க்குது.
ஆனா உன் உடம்பு மொத்தமாவே உனக்கு புழிஞ்சு எடுக்கும். நீ ஆஸ்பத்திரி கைமா தான் திரிவ.
ஆமாம் ஆமாம், ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ மாத்திரை போடுறேன்.
உன் உடம்பே சரி இருக்காது. கை கால் எல்லாமே இழுத்துக்கும். அது மாதிரி தான் இருக்கும். அதாவது நம்ம வந்து மன ரீதியா கொடுக்கறனால உடம்பு ரீதியா கொடுத்தாலும் அது அது வந்து எல்லாரும் சொல்லுவாங்களே, இந்த இடத்துல தான் உங்க உடம்பு பாதிப்புன்னா அப்போ இது நம்ம உடம்பு தான் முக்கியம், நம்ம உயிர் இருந்தா எங்க வேணாலும் பொழைச்சிக்கலான்ற மாதிரி நினைக்கும் இல்லையா இது அப்படின்ற மாதிரி அங்க நடக்குது.
ஆ.
அப்படி நான் நினைக்கவே இல்லைம்மா. என் உயிர் போனாலும் அந்த இடத்துல நான் போகணும்.
நீ நினைக்கல, நீ நினைக்கல, அப்படி உன்னை நினைக்கிற மாதிரி பண்றாங்க.
ஆ புரியுதும்மா.
நான் சொல்றது உனக்கு புரியுதா? இப்போ நம்ம உயிருக்கு மிஞ்சி நம்ம உயிர் இருந்தா நம்ம எது ஒன்னாலும் சாதிச்சுக்கலாம்.
சாதிக்கலான்ற ஒரு
அந்த மாதிரி மைண்ட்ல வரும்ல, நம்ம உயிர் இல்லைன்னா நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. அது மாதிரி நினைக்கிறாங்க அங்க. அந்த மாதிரி நினைச்சு செய்யறாங்க. இந்த கனியை அதே இடத்துல சுத்தி உடைச்சிடாமா
வீட்லையே, எங்கள் வீட்லையே
நீ. ஆமா, இது நீ சுத்தி உடைச்சிடாமா.
தலையை சுத்தி வரும்.
இது எத்தனை போய்
ஆமா, தலையை சுத்தி உடைச்சிடு. கோவம் ரொம்ப படக்கூடாது, கோவம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணு. புரியுதா? நீ வா. நீ
நான் சொல்லுது.
என்னடா மேல திருநூறு பூசி வச்சுக்கிற, வெள்ளையாயிட்டுக்கிறடா கொஞ்ச நேரத்துக்குள்ள.
சரி
துணி மெல்லக்கூடாது வாயில.
சரி.
நீ எத்தனையோ இடம் போய் பார்க்குற, ஆனா உனக்கு ஒரு இடமும் செட் ஆகல. நீ வரும்போது மனசுக்குள்ள கஷ்டத்தோட தோல்வியோட தான் நீ வரியே.
ஆமா.
மன நிறைவாவே இல்லை.
ம்.
இன்ன போது நல்லது கிடைக்குமா, இன்ன போது நல்லது கிடைக்குமா, இன்ன போது நல்லது கிடைக்குமான்ற.
இதுதான்.
ஆனா ஒரு பொழுதும் உனக்கு விடியல, ஒரு பொழுதும் உனக்கு விடியல, இருட்டாதான் இருக்குது.
ம்.
அப்ப அந்த இருட்டுல இருந்து நம்ம வெளியில வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் சொல்லு?
ம். ம்.
இருட்டுல இருந்து நம்ம வெளியில வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வெளிச்சத்தை தேடணும். அப்ப நம்மளுக்கு வெளிச்சம் கிடைக்காதனால தான் நம்ம இருட்டுல இருக்கிறோம். அந்த வெளிச்சத்தை தேடணும்னா உன் குலதெய்வம் என்ன சொல்லும்?
பெருமாள்மா
பெருமாள். நீ வந்து பெருமாள் வந்து வீட்டுல வச்சு வணங்குறியா?
இல்ல.
தனியா இல்லம்மா, போட்டோல இருக்கு.
இல்ல போட்டோ இருக்குது, இருந்தாலும் அவர்
இருக்கு.
இல்லை,
எங்க
இல்ல
கும்பிட்றதே இல்லை.
போனாலும்,
இல்ல கும்பிடல.
அதை விட்டுட்டு மீதி தெய்வத்தெல்லாம் கும்பிடுவோம்.
அதாவது எந்த தெய்வத்தை வணங்கினாலும் நம்ம குல தெய்வம் வழி கொடுத்தா மட்டும்தான் மற்ற தெய்வம் அந்த இடத்துல வந்து நம்மளை காத்து கொடுக்கும். ஏன்னா நம்ம எங்க போனா நான் சொல் ஏன் இவ்வளவு சொல்லி இப்ப மலையனூருக்கு போறியே, பூக்குள்ள இறங்க போறியே, அங்க என்ன சொல்றாங்க? குல தெய்வத்தை நினைச்சுக்கோங்க சொல்றாங்களா இல்லையா?
ஆமாம்மா.
இப்ப அங்க சொல்லணும்ல, மலையனூர் அங்காளியை நினைச்சிட்டு இறங்குங்கன்னு ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க?
ம்.
இப்போ மலையனூர்ல பூக்குழியில இறங்குறது அங்காளிக்கு தான் இறங்குறோம்.
இறங்கணும்.
ஆனா அங்க இறங்கும் போது கூட என்ன சொல்றாங்க, அவங்கவுங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கங்க, குலதெய்வத்தை மனசை நினைச்சு அங்காளி நினைச்சு நீ இறங்குங்கன்றாங்க.
குலதெய்வம் குலதெய்வம் குலதெய்வத்தை நினச்சிக்கோ.
எதுக்கு அப்ப அவங்க குலதெய்வத்தை எடுத்துன்னு வந்தாங்க வைக்கிறாங்க? ஏன்னா நம்ம குலதெய்வம் வழி கொடுத்தாதான் இஷ்ட
இந்த
மற்ற தெய்வம்
தெய்வம் தான் நம்மளுக்கு வழி கொடுக்கும். நம்ம இஷ்ட தெய்வத்தை நினைச்சிட்டு குலதெய்வத்துக்கு ஒரு மூளை கட்டிட்டீங்கன்னா அது நீ மூலையில தான், நீ தான் மூலையில இருப்ப, அது மூலையில இருக்காது. அதை வணங்க ஆயிரம் பேர் இருக்காங்க, அதை வணங்க கோடான கோடி பேர் இருக்காங்க. நீ தான் மூலையில ஒதுங்கிடுவ. உன் தெய்வத்தை நீ ஓரம் கட்டினா நீ ஓரமாவே போயிடுவ.
நான் தான் சொல்கிறேனேம்மா, வணங்கணும் வணங்கணும்னு.
அந்தனாலதான் உங்க வீட்டுல வந்து தெய்வ குத்தத்தினாலதான் உங்க வீட்டுல படாத பாடுபட்டு இருக்கீங்க.
ம்.
ஒரு சனிக்கிழமை நன்னு, புரியுதா?
ம்.
இப்ப பட்டாசியம் போயிடுச்சு, அதனால விட்டுடு. மார்கழி மாசம் பிறக்கும், கார்த்திகை மாசம் விட்டுடு, இந்த மாசம் விட்டுடு, போடாத. மார்கழி மாசம் பெருமாளுக்கு உகந்த மாசம். எப்படின்னு கேளு, வைகுண்ட ஏகாதசி.
ஆமா ஆமா
அப்போ அந்த ஒரு மாசம் ஃபுல்லா சொர்க்க வாசல் திறந்திருக்கும். அப்போ மாண்டவங்க மொத்தமே ஒரு மாசம் ஃபுல்லா நம்ம இல்லறத்துல இருப்பாங்க.
ஆமா.
அப்போ நம்ம சொர்க்கவாசல் தெரியுமானா நம்ம பெருமாளோட தரிசனம் இங்க இருந்து ஐயானாலுமே நம்மளுக்கு கிடைக்கும். மலை அங்க பெரியப்பா திருப்பதி போய் தான் பெறணும்னு இல்லை, இங்க இருந்து நினைச்சாலுமே நம்மளுக்கு நல்லது நடக்கும். அந்த மாசத்துல ஒரு சனிக்கிழமையில ஒரு சுண்டல் ஒரு சக்கரை பொங்கல் பண்ணிக்க, நடு வீட்டுல வச்சு அவரை நினைச்சு பூஜை பண்ணிக்க. உன்னால முடிஞ்சது ஒரு நாலு பேருக்கு கூப்பிட்டு கொடு.
சரிம்மா.
உன் வீட்டாண்டியே உன் கையால கொடு, இவர் கையால கொடுக்க சொல்லு. நான் பண்ணது தப்பு, தெரிஞ்சோ தெரியாமையோ அறிஞ்சோ அறியாம நான் பண்ணிட்டேன், நான் பண்ணது பெரும் தப்பு, எங்களை நல்ல மாதிரி முன்னேற்றி விடியா. நீ எப்படி ஏழு மலையில வசந்து நிக்கிறியோ அது மாதிரி எங்களை ரெண்டு மலையாவது ஏத்தி விடு. புரியுதா? நாங்க வந்து ஓஹோன்னு குபேரத்துல வரணும்னு நினைக்கல.
ஒரு மலை ஏசி விட்டாலே போதுமா?
சரி
எங்களுக்கு பசி இல்லாத கஞ்சி இல்லாம கௌரவமா நிக்கணும்.
சரி.
எங்களை நாலு பேருக்கு, நீ பத்து பேர் செஞ்ச நாங்க ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு செய்யற அளவுக்கு அது எங்களை வை, கையேந்திர அளவுக்கு வைக்காதயா. அவருக்கு போற இடத்து நல்ல மாதிரி கிடைக்கும். நல்ல ஒரு பணி கிடைச்சுன்னா அந்த வர முதல் சம்பளத்துல உன் மனசுக்கு என்ன தோணுதோ, நான் சொல்லக்கூடாது, உன் மனசுக்கு என்ன தோணுதோ அவருக்கு வர முதல் சம்பளத்தை வாங்கி முடிஞ்சு வச்சுடு.
ம்.
உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை வச்சு வேடிக்கை கோரிக்கை வச்சுக்க.
சரி சரிம்மா.
அந்த கோரிக்கை வச்சு நீ வச்சுனா உனக்கு எத்தனை நாளுக்குள்ள நடத்தி தராருன்னு பாரு அவரு.
சரி
புரியுதா? அவரை நினைச்சுக்க அடுத்தது அங்காளியை கூப்பிட்டுக்க.
சரி
அவருக்கு மறுத்தாலும் அவ கூட மாட்டான். நான் சொல்லி நீ நீ ஏன் மறுப்பு பேசுன்னு அவ சண்டை போட்டு அவ வாங்கி கொடுத்துருவா உத்தரவை.
சரி
அதனால அவரை முதல்ல அழைச்சிக்க, அங்காளியை கூப்பிட்டுக்க. கூப்பிட்டுக்கிட்டு செஞ்சு அவருக்குள்ள காணிக்கையை கட்டி வச்சிரு.
சரி.
கட்டி வச்சுட்டு நீ மலைக்கு அப்புறமா போய்க்கோ, போக முடியலன்னு சொல்றேன். கட்டி வச்சிரு. கட்டி வச்சு ஐயா நாங்கள் வரோம். அவங்க எங்களுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை, எங்கள் கையில் இப்போதைக்கு இருப்பு இல்லை. இருப்பு இருந்தால் கிளம்பி போ. இருப்புன்னா என்கிட்ட இப்போ இருப்பு இல்லை, நான் இருப்பு இருக்கும்போது வரோம். அது வரைக்கும் இந்த காணிக்கை உன் காலடியில் நாங்கள் இதை உன் மலையாக நினச்சி வைக்கிறோம், எங்களை வசதி கூட ஐயான்னு சொல்லி நினச்சி எடுத்து வச்சு முடிஞ்சு வச்சிரு. அட்டன் டைமும் உனக்கு வேலை கிடைக்கும்.
சரி.
வேலை கிடைச்ச உடனே அந்த காசை முடிஞ்சு வச்சுட்டு நீ ஒரு நாளைக்கு போயிட்டு வா.
சரி.
அவர் காலடியில் விழுந்தா மட்டும்தான் உனக்கு தீர்வு கிடைக்கும். ஏன்னா முழுக்க முழுக்க அவரோட குறை உனக்கு நிறைய இருக்குது.
இருக்குதாம்மா. அவங்க அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மாவும் அப்பாவும் மாமி மாமனார் மாமாவும் சுத்தமா கும்பிட்றதே கிடையாது.
குடும்பத்தையே ஆட்டி படைச்சிருது. நான் ஒண்ணு சொல்லட்டா, அவங்க கும்பல இவங்களை இப்ப நீ அந்த வீட்டுல வாக்கப்பட்டு வந்திருக்கல, இப்ப நீ கும்பிடணும்ல,
நான் கும்பிட்றேன், அவங்களுக்கு அந்த பழக்கமே இல்லையே.
அவங்களுக்கு எப்படி இல்லை? குல தெய்வத்தை எப்படி பழக்கம் இல்லைன்னு சொல்லுவ?
அது எப்படி இல்லாத அது எப்படி இல்லாத போகுது?
இரு, குல தெய்வத்தை போய் இல்லைன்னு சொல்ற, நான் என்ன தொடக்கூடாது இல்லைன்னு அதெல்லாம் குல தெய்வத்தையே இல்லைன்னு சொல்ற, எப்படி சொல்லுவ நீ பழக்கம் இல்லைன்னு சொல்லு? எப்படி சொல்லுவ சொல்லு?
பழக்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
என் குலதெய்வம் தான், நான் ஆயிரம் சாமி வச்சாலும் எதுக்கு எடுத்து வந்து நான் அவரை வச்சிருக்கேன் சொல்லு? எதுக்கு நான் அவரை வச்சிருக்கேன்? முதல்ல எடுத்தோன்னே என் அங்காளி வைக்கும் போதே நான் அவரை வச்சேன், புரியுதா? எதுக்கு வச்சிருக்கேன் அவரை?
அவர் ஐயனார் தானம்மா?
நான் அவரை ம் முனீஸ்வரர், நான் அவரை நினைக்கலாம் விட அவர் என் கண்ணு முன்னாடி இருக்கணும்னு தான் நான் அவரை எடுத்துட்டு வந்து வச்சேன்.
ம். சரி.
அவர் இருந்தனால இவ்வளவு பேருக்கு இங்க வழி வந்தது.
சரி.
ஏன் இவளே வந்து உட்காந்தான்னா அவர் வழி குத்துனாதான் இவளே வந்து உட்காந்து. இவ எவ்வளவு பேர் ஆவேசக்காரியா இருக்கட்டும், உலகத்தை கூட அழுகிட்டோம், என் மண்ணுல வந்து உட்கார முடியாது.
சரி.
அவர் வழி குத்தனால இவ வந்து உட்கார்ந்தா, அது தெரியுமா உங்களுக்கு?
சரிம்மா. சரி.
அவரே வழி கொடுக்கலாம், இவ வந்து உட்கார முடியாது.
சரி.
இந்த இடத்துக்கு வரணும்னா முதல் வழி அவர் கொடுக்கணும். அவர் கொடுத்தா மட்டும்தான் மண்ணு பொண்ணாக முடியும், பொண்ணு இது மலையாக முடியும்.
சரி.
புரியுதா? அதனால அவர் வழி கொடுக்கணும்.
நான் எத்தனையோ
அவரை நான் கூட வச்சு வணங்குறதுனால தான் எனக்கு இவ்வளோ பேர் வந்து உட்கார்ந்தது.
தாத்தா தானே அது
நீ சரி உன் தெய்வம்
அதனாலதான் சொல்றது அவரை வணங்கணும். முதல் துணை நம்மளுக்கு நம்ம
அதே
உன் தெய்வம்
குல தெய்வம்.
அவங்க குலதெய்வம்
எங்க போனாலும் ஐயான்னு சொல்லிக்கோ நீ அவரை, அப்ப உனக்கு ஒரு குறையும் வராது.
அவங்க பேசுறத நீங்க தாய்.
அதான்.
அவங்களும் பாக்குறாங்க.
அதே மாதிரி எந்த கோயிலுக்கு நீ
ஆ
ஆனா அவங்களுக்கு மேல நீங்க
போனாலும் முதல் அவரை மனசுல வச்சுட்டு அப்புறம் மற்ற தெய்வத்தை.
நான் தான்ப்பா.
நீங்க தான்
சரி.
நான் இவ்வளவு சொல்றிய, எவ்வளோ பேர் இருந்தாலும் இப்ப ஆத்தா வந்து கட்டண புருஷன் இருக்குது,
புத்திமதி அவங்களுக்கு சொல்லி தரணும். நீங்க மறந்துடுறீங்க, வியாபாரத்தை மறந்துடுறீங்க.
அவரு தப்பிச்சுக்கிறார்,
குலதெய்வமே. ம்.
ரெண்டு பிள்ளை இருக்குது, மூணு பிள்ளை இருக்கு.
அவருக்கும் குலதெய்வம்
இன்னும் கட்டினாலும் ஒரு பிள்ளை சாத்திகமாகாத பிள்ளை. ஏன்னா வந்து சிவனுக்கும் பெருமாளுக்கும் பிறந்தது ஐயப்பன், அதனால அந்த பிள்ளை சாத்திகமாகாது.
ஆ.
அவங்க அம்மா தாத்தா
ரெண்டு பிள்ளை இருக்கு. ஆனா அவ வந்து யாரு கூப்பிடுறா?
நம்ம தாத்தா தான்.
பிள்ளைய கூப்பிட்டாளா புருஷனை கூப்பிட்டாளா?
யாருமே இல்லை.
யாரு கூப்பிடுறா? கோவிந்தா கோவிந்தான்னு அண்ணனை தான் கூப்பிடுறா.
ஆமா.
அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, அதுக்கு ஒரு கதை இருக்குது, தெரியுதா?
ஆமாம்மா.
எப்பேற்பட்ட ஆளான சிவனா இருந்தாலும் பெருமாள் வந்து ஆத்தா கிட்ட மண்டிட்டாரு, தங்கச்சி கிட்ட, எம்மா உலகத்தை நீ அழிக்காதம்மா, உன் ஆவேசம் பண்ணினா உலகமே அழிஞ்சிரும்மா, அதனால அவரு இல்லாம தான் புருஷன் நீ காலில் வந்தாலும் இந்த உலகத்தையே காப்பாற்ற முடியும்னால்தான் அவர் கட்டின கணவன் காலில் வந்தனால்தான் அப்பா அவங்க அண்ணனை பார்த்தா அவ அண்ணாந்து பார்த்தாளாம்.
ஆ. ம்.
அம்மா எனக்காக நீ மனம் இறங்குமானால இறங்க. அதனாலதான் அவ யாரும் இல்லை, அவங்க அண்ணன் ஒரு சொல்லுக்கு அவ இறங்குனாலதான் இன்னைக்கு அவ வரும்போது எந்த தெய்வம் வந்தாலும் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுது. அன்னைக்கு ஓம் சக்தின்னு சொல்லிச்சா இல்லைன்னா அது அரோகரா சொல்லிச்சா என்ன சொல்லிச்சு?
இல்ல இல்ல கோவிந்தா கோவிந்தா.
யாரையும் சொல்ல, அவங்க அண்ணனை தான் கூப்பிடுது. அதே மாதிரி அவரே வந்தாலும் ஓஹான்னு ஒரு கோவிந்தா வர்றவங்களை பாரு, பெருமாள் வர்றவங்களை பாரு, ஓஹான்னு அவ ஓசை தான் வரும், வேற யார் ஓசையும் வராது.
ஆ ஆ சரி
அது மாதிரிதான். அதே மாதிரி மலை இது திருப்பதிக்கு போயிருக்க, நடப்பாதை போயிருக்கா?
இல்லை.
நடப்பாதை போகும்போது பாரு, எடுத்த உடனே அங்காளி கோயில் தான் இருக்கும் ஃபர்ஸ்ட். எடுத்த உடனே அந்த அம்மாவுக்கு மஞ்சளை போட்டுட்டு அந்த அம்மா வணங்கிட்டு தான் திருப்பதிக்குள்ளேயே போக முடியும் நம்ம.
சரி சரி
அது மாதிரி யார் வழி கொடுத்தாலும் அம்மா இல்லாத பெருமாள் இல்லை, பெருமாள் இல்லாத அம்மா இல்லை.
சரி
அதனாலதான் அந்த அம்மாக்குள்ள மகிமையும் பெருமாளுக்குள்ள மகிமை இருக்கு. அதனால எப்பேற்பட்ட தெய்வத்தை வணங்கினாலும் குல தெய்வம் நம்மளுக்கு முக்கியம்.
சரி
குல தெய்வம் நம்மளுக்கு பக்க பலமா இருந்தா மட்டும்தான் நம்ம எதுவுமே பெற முடியும். குல தெய்வோட அருகன்மை இல்லைன்னா நம்ம எதுவுமே பெற முடியாது.
சரி.
புரியுது? அதான் சொன்னேன், உலகத்துக்கே அதிபதியா இருக்கட்டும், என் ஐயா வழி கொடுத்தனால்தான் இந்த அம்மா வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த அம்மா வந்து உட்காந்துட்டாங்களே, நீ எங்க ஐயாவை நானு குறைவா சொல்லக்கூடாது. அவர் வழி கொடுத்தனால தான் இத்தனை பேர் வந்து உட்காந்தாங்க. அவரே வழி கொடுக்கல, இவங்க வந்து உட்காந்துக்க முடியுமா சொல்லு?
ம்.
அப்போ அவர் ஒத்துப்பட்டு நம்ம அக்கா தங்கச்சிங்க நம்ம அம்மாங்க இங்க வரட்டும், இன்னும் வழி கொடுத்தனால தானே வந்தாங்க.
ஆமா.
அதுக்குதான் சொல்றது, எப்ப நினைச்சாலும் நீ வந்து அடுத்த மாசத்துல ஒரு நாளைக்கு எடுத்து வச்சு உன் கையால சமைச்சு கொடுத்துட்டு கொடுத்துட்டு அவருக்கு வேலை கிடைக்கணும், இந்த நாள் இதுக்குள்ள வேலை கிடைக்கணும் கோரிக்கை வச்சு நீ செய், அவருக்கு அந்த வேலை கிடைச்சிடும்.
சரி சரி
கிடைச்சதுக்கு அப்பாற்பட்டு அதை ஒரு காணிக்கை கட்டி போடு. போட்டுட்டு உன்னால முடிச்சப்ப நீ திருப்பதி போய் தலை வச்சுட்டு வந்துரு.
சரி.
சரி
எந்த குறை எப்படியா இருந்தாலும் சரசு கொடுத்துட்டு வந்து நல்லா இருப்ப.
சரி.
போன தலையெழுத்து போயிட்டு இருக்கட்டும்.
நான் அங்கதான் நினைச்சேன், அந்த இடம் தான் நினைச்சேன்.
ஏன்னா பல சிக்கல் நம்மளுக்கு வந்தாலும் அது போனா வந்துடும். அதனால ஒரு குறையும் இல்லை. நீ கொடுத்துட்டு நல்ல மாதிரி வேண்டிட்டு வந்துரு. இல்லை நீ இப்ப
நீங்க சொன்ன உடனே நான் அந்த திருப்பதியை தான் நினைச்சேன்.
அதுதான் சொல்றேன், நம்ம தெய்வ குறை இருக்கனால தான்மா நம்மளுக்கு தடை நிறைய வருது.
காணிக்கை சரி
நீ அவங்க வணங்கல இவங்க வணங்கல பாக்கலாமா? நீ அந்த வீட்டுல வாக்கப்பட்டு வந்திருக்க, நீ வணங்கணும்.
சரி.
புரியுதா? சரி
எனக்கு என் குலதெய்வம் இருக்காம்மா?
பேர் சொல்லு.
ஐயனார்.
எந்த ஐயனார்?
ஐயனார் தான் தெரியும்.
ஐயனாரு
ஐயனார் பண்ண தெரியும்.
குலதெய்வம் தான். நீ ஏன் அப்படிங்கிற? குலதெய்வத்தை கட்டி போட்டு வச்சுட்டாங்க, கட்டி போட்டு வச்சுக்கிறாங்க, ஊந்து ஊந்து கும்பிட்டு நாற்பதாச்சு நாள்.
நான் தான் ஊந்து ஊந்து கும்பிட்டு கிடக்குறேனே.
அதனால்தான் கொஞ்சமாவது நீ நினைக்கிறனால ஒரு வெளியில இருந்து காக்கனால உன் உடல் உசுராது இருக்குது.
ஆ.
புரியுதா? ஒரு சக்க மாதிரி தான் நீ, ஒரு சக்க மாதிரி தான் நீ. மற்றபடி உன் உடல்ல எதுவுமே கிடையாது, பலுவும் கிடையாது, எந்த ஒரு சக்தியும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. எப்படி சொல்றது, ஒரு நடப்பின மாதிரி ஒரு ஒரு வளர்த்திட்டு இருக்குது மண்ணு மேல, அது ஒண்ணுதான்.
சரிடாம்மா.
சரி, இந்த பழத்தை புழிஞ்சி விடுன்னு சொன்னாங்க.
அது வச்சுக்க சொன்னாங்க. உனக்கு ரெண்டு பழம் கொடுத்தாங்களா?
இல்லை,
ரெண்டு பழம் கொடுத்தாங்க. எது எது ஞாபகம் வச்சுக்கிறியா?
இதுதான் வச்சு பொட்டு வச்சு வச்சுக்க சொன்னாங்க. இது ஃபஸ்ட்டு பொட்டு பழம், இதை புழிஞ்சு விட சொன்னாங்க.
சரிந்தா இதை வந்து இங்க வர
சரி,
இந்த இது பொட்டு, இது இது பொட்டு வச்சு வச்சுக்கோ நடு வீட்டில்.
முடிஞ்சுதா? பார்த்துட்டீங்களா? நீங்கள் முடிச்சிட்டீங்களா?
இந்த கையில வாங்கு.
ஒருத்தர் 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 பார்த்துங்க, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துங்க.
இது நாலு அரிஞ்சு குங்குமத்தை போட்டு இன்னைக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமைன்னு இரண்டு ஒண்ணுன்னா பதினோரு மணிக்கு உச்சி நேரத்துல கொடுக்கூடாது.
ம் ம்
ஏன்னா உச்சி நேரத்துல கொடுத்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் முன்ன பின்னானாலும் இறக்கு முகமா, அதனால உச்சி நேரத்துல கொடுக்கக்கூடாது. அதனால பன்னெண்டு மணிக்கு கொடுக்காத. ஒரு மணின்றது வந்து மறுநாளுக்கு இது, அதனால ஒரு மணிக்கு கொடுக்கூடாது. பன்னெண்டு மணிக்கு பதினோரு மணிக்கு அரிஞ்சு கொடுத்துரு, உதரத்தை வச்சு கொடுத்துரு.
சரி. ம்
சவுக்கு சவுக்கு வச்சு கொடு, சவுக்கு குங்குமம் பூசணிக்காய் வைக்கிறது.
அங்கேயே புழிஞ்சு விட்டுருங்க.
ஆமா, இதுல வச்சு நல்லா வீட்டை சுத்திக்கோ, உன் தலையை சுத்திக்கோ, உங்க வீட்டுக்கார சுத்திக்கோ. நஜோ உங்க வீட்டுல யார் இருக்காங்களோ அவங்க சுத்திக்கோ.
வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் இருக்க மாட்டார், கடையில் இருப்பார்.
ஆ
நானும் என் பாப்பாவும் தான் இருப்போம்.
சரி, சுத்திக்கோ. சுத்திட்டு புழிஞ்சு விட்டுரு. முதல்ல கொடுத்த கன்னியம்மா, முதல்ல கொடுத்தா ரெண்டா கொடுத்தா?
ஆ,
அது ஃபஸ்ட்டு.
அது ஃபர்ஸ்ட் கொடுத்தது, ஃபர்ஸ்ட் கொடுத்ததுமா அது. இது ரெண்டாவது கொடுத்தது. மடிச்சு கொடுத்தது.
மீனா அதை பண்ற மீனா,
மீனா, மீனாவுக்கு மீனாவா? ஆ,
இந்த நாளா அரிஞ்சு உன் வீட்டு மண்ணில் நீ உத்தரவு போட சொல்லு.
சரி
என்ன அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்து நீ எதுவும் தெரியக்கூடாதுன்னு
சரி.
இந்த பழத்தை ரெண்டாக அரிஞ்சு புழிஞ்சு விட்டுரு.
ம்.
இந்த பழத்தை தூக்கி போட்டு போய் எத்தனை போவாங்க,
தலையை சுற்றி உடைக்க சொன்னாங்க தலையை.
இங்கே தூக்கி போட்டுருமா? இது வேணா.
தூக்கி அப்படியே பஸ் ஸ்டாண்டில் போய் விசிறிச்சிட்டு போயிடு.
ஆ
அந்த பழத்தை மட்டும் தலையை சுற்றி புழிஞ்சுக்கோ.
ஆ
இன்னைக்கே புழிஞ்சு விட்டுறத
சரி, நான் போனோடனே புழிஞ்சு விட்டுறேன்.
இது ஞாயிற்றுக்கிழமை தானேம்மா பண்ணணும்?
போன்ட்டு. ஆமாடாம்மா, இந்த கனி இன்னைக்கே வச்சுடாம்மா.
சரிம்மா.
என்ன அந்த நாட்டில் வச்சுக்கோ.
சரி.